அவர்களே, ஆயிரம் இருந்தாலும் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை பாராட்டிட்டு போறதுனாலதாங்க இன்னைக்கு வாழ்க்கைங்கிற வண்டி ஓடிட்டு இருக்குது. இந்த கொரோனா காலத்துலங்க எங்க பக்கத்து வீட்டுல அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போற கூட்டம்.
ஆ.
அதுல அந்த அம்மா கொஞ்சம் சுமாராக தான் சமைக்கும் மற்ற நாள்ல. இந்த கொரோனா காலத்துல எல்லாத்துக்கும் பூட்டு போட்டாங்களா, அப்ப அந்த வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை சொன்னார், அம்மா வீட்டுல தானம்மா இருக்கிற, கொஞ்சம் வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுமான்னு கேட்டாரு. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, போச்சு சமையல் பண்ணுச்சு, கொண்டு வந்து போட்டுது. நம்ம ஆள் சாப்பிட்டாரு. அதே உப்பு இல்லை, அதே காரம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. உடனே அவர் கேட்டாரு, ஏம்மா வீட்டில் தானே இருக்கிற, கொஞ்சம் உப்பா உரப்பா காரமா ஆக்கி போடலாமல்ல, என்ன மண்ணு மாதிரி இருக்குது, ஒண்ணு இல்லைன்னு சொன்னார். இது குற்றமா நடுவர் அவர்களே? அந்த அம்மா போன் எடுத்துட்டு அழுதுட்டே போய் பேசுச்சு. இவர் என்ன நினைச்சாரு, ஏதோ அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஆறுதல் தேடுறான்னு நினைச்சாரு. பத்தே நிமிஷத்துல கார்பரேஷன் வண்டி வந்து நின்னுச்சுங்க. வந்து கேட்டு அவரோட பேரை சொல்லி ராமசாமி யாருன்னாரு. அந்த மனுஷன் நான் தான் நான் தான் நான் தானாரு. சோத்துல சுவை இல்லை, உப்பு இல்லை, காரம் இல்லை, உரப்பு இல்லைன்னு சொன்னையான்னு. ஆமாங்க சார் சொன்னேன். வா உனக்கு கொரோனா வந்திருக்குதுல்ல, புடிச்சிட்டு போயிட்டாங்க. அவர் பாவமா என்ன ஜன்னல்ல நான் எட்டி பார்த்துட்டு இருக்கிற பாவமா என்னை பார்த்துட்டு போறாரு. அப்புறம் நான் போன் பண்ணி கேட்டேன், சொன்னார் அக்கா புடிச்சு கொடுத்துட்டாங்க என்னையா. ஆனாலும் இங்க நல்லா கறி சோறு கிடைக்குதக்கா, சுண்டல் அப்படி இப்படி நல்ல சுவையா கிடைக்குதக்கானா.
நீங்க வந்து இன்னொரு கணவனுக்கு நடந்த அநீதியை பார்த்தீங்க.
வீட்டு முன்னாடி வாசப்படி.
கலிகாலங்கிறது கரெக்டு தான்.
எது எப்படியோ செய்தி வருதா இல்லையா, அது நானா கூட இருக்கலாம்.
வருது வருது.
ஏன் நீங்க அதை பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் வெளிப்படையா நான் சொல்ல முடியுமா?
நடுவர் என்பவர் சில வார்த்தைகளை போட்டு உண்மையை தோண்டி எடுப்பவர் என்பதை இப்பொழுது சிங்கப்பூர் மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும்.
ஏன் ஒண்ணும் இல்லைங்க, என் பையன் ஒரு
ஆ.